நாளை மறுநாள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதிகளிலையும் மக்களவை தேர்தல் நடைபெறவிருக்கு. இந்த நிலையில எந்தெந்த கட்சிகள் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தொடர்பாக ஏராளமான கருத்து கணிப்புகள்லாம் இது வரைக்கும் வெளிவந்திருந்தது. அது தொடர்பான மத்திய உளவுத்துறையினுடைய கடைசி ரிப்போர்ட்டானது இப்போ வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். பதினேழாவது மக்களவை தேர்தலானது கடந்த பதினோராம் தேதி தொடங்கி மே பத்தொன்பது வரைக்கும் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருது. தமிழகத்தில் அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள்லாம் மெகா கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதே மாதிரி திமுக தலைமையில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இடதுசாரிகள் அப்படின்ட்டு மற்றொரு பெரிய கூட்டணி அப்படிங்கிறத அமைச்சிருக்காங்க. இது தவிர கமல்ஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம், சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளும் களத்தில் இறங்கியிருக்காங்க. மேலும் அதிமுக இருந்து பிரிந்து தனியா டிடிவி தினகரன் அவர்கள் களமிறங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஐந்து முனை போட்டி நடைபெறுது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் கடந்த ஒன்பதாம் தேதி வரைக்கும் பல்வேறு கருத்து கணிப்புகள்லாம் வெளிவந்திருந்தது. ஒரு சில கருத்து கணிப்புகள்ல திமுக கூட்டணியும் வேறு சில கருத்து கணிப்புகள்ல அதிமுக கூட்டணியும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகளுடைய உளவுத்துறைகளும் அவ்வப்பொழுது தங்களுடைய அறிக்கைகளை அடிச்சுட்டு வர்றாங்க. இதன் அடிப்படையில் ஆளும் கட்சிகள் தங்களுடைய பிரச்சார வியூகங்களை மாற்றி அமைச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடைசி கட்டமா மத்திய உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டானது இன்றைக்கு அறிக்கையை வெளிவந்திருக்கு. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, திமுக கூட்டணி இருபத்தி ஏழு இடங்களையும் அதிமுக கூட்டணி பனிரெண்டு இடங்களையும் கைப்பற்றும் அப்படின்னா, பாஜக ரெண்டு இடங்களையும் தேமுதிக அதுல ஒரு இடத்தையும் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட் ஆனது edappady pazhanisamy அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் தகவல் வெளிவந்திருக்கு. மேலும் மத்திய உளவுத்துறையினுடைய கடைசி ரிப்போர்ட் அப்படிங்கிறதுனால இந்த ரிப்போர்ட் மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிப்போர்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மாதிரி தான் தேர்தலுடைய வெற்றி அப்படிங்கிறது அமையுமா, இல்ல இதுல ஏதாவது மாற்றம் இருக்குமா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே உள்ள காமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அந்த வீடியோ கண்டிப்பா அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.